எலும்பு வந்து பலகீனம் ஆயிருச்சு, எனக்கு வந்து மருந்து மாத்திரையில் குணமாகலை அப்படின்னா அடுத்து என்ன சிகிச்சையாக இருக்கும்?
அது வந்து நம்ம எந்த இடத்துல எலும்பு பலவீனம் அப்படின்றதான் பார்க்கணும். அதாவது வயதானவங்களுக்கு கீழே விழும்போது இந்த மணிக்கட்டுட்ட எலும்பு உடையிறது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அதை நம்ம வந்து மாவுக்கட்டு மூலியமாவோ பெல்ட் மூலியமாவோ நம்ம குணப்படுத்திடலாம். அதுக்கு வந்து ஆப்ரேஷன் அப்படின்றது தேவைப்படாது.
ம்.
ஆனால் இடுப்பு எலும்பு வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு சுகரோ பிபியோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, அவங்க வந்து விழுகிறதுக்கு முன்னாடி நல்லா நடந்துட்டு சைக்கிள்லாம் ஓட்டிட்டு இருந்த ஒரு பர்சன் தான் அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணும்போது அவங்க முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே அளவுக்கு இயல்பு நிலைமை கொண்டு போயிடலாம். ஆனால் அந்த இடுப்பு எலும்பு பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணுறது தான் பெஸ்ட் சொல்யூஷனாக இருக்கும்.
ம்.
முதுகில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு ஐம்பது சதவீதம் அளவுக்கு எலும்பு அழுத்துற வரைக்கும் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஐம்பது சதவீதத்துக்கு மேலே அந்த முதுகெலும்பு வந்து பலம் குறைஞ்சதுனால அமுந்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து அறுவை சிகிச்சை செஞ்சு தான் சரி பண்ணணும். ஏன்னா அதுக்கு மேலே அமுந்துச்சுன்னா நம்மளுடைய காலுக்கு போகக்கூடிய நரம்புகள் எல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிரும், அமுத்த ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படி ஆகும்போது நடக்கும்போது அவங்களுக்கு அதிகப்படியான வலிகள் வர ஆரம்பிச்சிரும்.
ஓகே சார், இப்போ அது எலும்பு வந்து மெலிஞ்சிரும், அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சார்?
சரி, எலும்பு மெலியறது வந்து பார்த்தீங்கன்னா வலு இழந்து போயிடுறதுனால தான் இழந்துருது.
ம்.
அவங்களுக்கு சரியான நியூட்ரியன்ஸ் இல்லாதனாலையும் அவங்க கரெக்டாக அந்த மூட்டை வந்து பயன்படுத்தாதனாலையும். இப்போ ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து சமணங்கால் போட்டே தான் லாங் டேர்மாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்னன்னா அந்த ஜவ்வுல வந்து அதிகப்படியான லோடு நம்ம கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டாக எலும்புல லோடு கொடுக்கும்போது இந்த மாதிரி வளைவு தன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு அதிகம் எலும்பு தேய்மானம் சீக்கிரமே வந்துடும்.
எலும்பு சம்மந்தப்பட்ட ஏற்படுது.
என்ன காரணம்?
சரி, இதுக்குண்டான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஹார்மோனல் ரிலேட்டட் இஷ்யூஸ் தான். இப்போ வந்து கரண்ட் ஏரால வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கே வந்து கர்ப்பப்பை ரிலேட்டடான தொந்தரவுகள் ரொம்ப அதிகம் வந்துடுது. இதுவும் வந்து ஒரு விதமான லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடான பிரச்சனையால் ஏற்படுறதான். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஈஸ்ட்ரோஜன் அளவு வந்து ரொம்ப ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருது ஏஜ் ஆக ஏஜ் ஆக. எலும்பு பலமாக இருக்கிறதுக்கு ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அது இல்லாமல் போகிறதுனால, அது ஏன் இல்லாமல் போகுது அப்படின்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை ரிலேட்டடான கோளாறுகள் அதிகமாக இருக்கிறதுனால. இன்னொன்று மருத்துவ ரீதியாக அவங்களுக்கு அதிகமான ரத்தப்போக்கெல்லாம் இருக்கிறதுனால கர்ப்பப்பையையும் அது இருக்கக்கூடிய அந்த ஓவரின்னு சொல்லுவோம், அந்த முட்டையையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க அதில் தொந்தரவு இருக்கிறனால.
ம்.
அப்படியெல்லாம் ஆகும்போது அவங்களுக்கு உடம்புல ஈஸ்ட்ரோஜன் சுரப்புன்றதே இல்லாமல் போயிடும். அப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் அதிகம் வர ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த மாதிரி தவிர்க்கவே முடியாது, எனக்கு கர்ப்பப்பையெல்லாம் எடுத்து தான் ஆகணும், எனக்கு அந்த ஓவரி ரிமூவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க அதே டைமில் ஈஸ்ட்ரோஜன் சம்மந்தப்பட்ட ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அப்படின்றதும் இருக்குது. நம்ம எலும்புக்கு உண்டான கால்சியம் விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸும் இருக்குது. அதை வந்து இன்டர்வல் விட்டு இன்டர்வல் சைக்கிளாக நம்ம எடுத்துக்கிட்டு அவங்க வந்து நார்மல் பீப்புளோட ரெகுலர் செக்கப்பில் எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் ஏதாவது எனக்கு வர வாய்ப்பு இருக்குதான்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.